வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Milky Mist
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூலை பதிமூணாம் தேதி விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றிருக்கிறது. இதில் எதிர்பார்த்தது போலவே திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் அன்னியூர் சிவா பெரிய அளவு வெற்றி பெற்றிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அன்புமணி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். டெபாசிட்டை தக்க வைத்திருக்கிறார். நாம் தமிழர் க கட்சி சென்ற முறை வாங்கிய எட்டாயிரத்தி சொச்சம் ஓட்டுகளிலிருந்து சற்று முன்னேறி பத்தாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் வெற்றி கொண்டாட்டத்தில் இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஈடுபட்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் எல்லோருக்கும், கூட்டணி கட்சியினருக்கும், தேர்தலில் உழைத்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து வெற்றிகளை பெற்று வருகிறோம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் இன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒன்பதாவது ரவுண்டில், அதாவது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அங்கே வேட்பாளர் அன்னியூர் சிவா, மாவட்ட பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோரெல்லாம் அங்கே இருக்காங்க. ஒன்பதாவது ரவுண்டு வாக்கு எண்ணிக்கிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினிடமிருந்து கௌதம சிகாமணிக்கு அழைப்பு வருகிறது. உடனடியாக அவரிடம் சொல்லப்படுகிறது. அவர் வெளியே வந்து பேசுகிறாரு. என்ன ராஜேஷ், ரெட்டிப்பு ஜெயிப்பு ஜெயிச்சிட்டிங்களா என்று சிஎம் ஸ்டாலின் கேட்கிறார். நீங்கள் நினைக்கலாம், என்ன ராஜேஷ்னு சொல்கிறீங்க, கௌதம் சிகாமணி தானே அப்படின்ட்டு. ஆனால் கௌதம சிகாமணியின் அவங்க ஃபேமிலியில் அவரை கூப்பிடுற பேர் ராஜேஷ் தான். அதே பேரை தான் சிஎம் ஸ்டாலினும் அதே பேரில் தான் அவரை அழைத்திருக்கிறார். அப்போது ஒன்பதாவது ரவுண்டிலேயே அவர் வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்டது. அப்போதே அதிலிருந்து முதல் ரவுண்டிலேருந்தே தொடர்ந்து அவர் ஏறுமுகத்தில் தான் இருந்தார் திமுக வேட்பாளர். அதனால் அவரிடம் அந்த மகிழ்ச்சியை தெரிவித்துவிட்டு, இப்படி இருக்கு தலைவரே என்று அடுத்தடுத்த ரவுண்டுகள் எப்படி போகும் என்பது பற்றியும் அவர் விளக்கியிருக்கிறார். சரி, வெற்றி சான்றிதழ் பெற்றுக்கொண்டு வாங்க என்று முதலமைச்சர் கௌதம சிகாமணியிடம் தெரிவித்திருக்கிறார். இன்று மாலை வெற்றி சான்றிதழை பெற்றுக்கொண்டு உடனடியாக சென்னைக்கு வேட்பாளர் அன்னியூர் சிவா, வேட்பாளரில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, அமைச்சர் பொன்முடி, ஜெகத் ரட்சகன் எம்பி, மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் கௌதம் சிகாமணி ஆகியோர் சென்னை புறப்பட்டிருக்கிறார்கள். அநேகமாக நாளை காலை அவர்கள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெறுவார்கள் என்று திமுக தரப்பில் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் நாம் வந்து அங்கே அங்கே இருக்கிற, அதாவது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் வேலை செய்த திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய இரண்டு தரப்பு நிர்வாகிகளிடமும் பூத் ஏஜென்ட்டுகள் இவர்களிடம் பேசி, அங்கே இருக்கிற லோக்கல் பத்திரிகையாளர்கள் இவர்களிடமெல்லாம் பேசி நாம் ஒரு முடிவு எப்படி இருக்கும் என்பது பற்றிய ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தோம். மின்னம்பலம் நேரடியாக அது ஈடுபடவில்லை. இந்த தகவல் சேகரித்து நாம் வெளியிட்டிருந்தோம். அதிலே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வரை வாங்கலாம் என்றும், பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் வாக்குகள் வரை வாங்கலாம் என்றும், நாம் தமிழர் வேட்பாளர் பதினைந்தாயிரம் வாக்குகள் வரை வாங்கலாம் என்றும் அப்போது நாம் தெரிவித்திருந்தோம். அந்த அந்த கணக்கை இன்னைக்கு வந்திருக்கிற ரிசல்ட்டோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த வகையில் பார்த்தார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் என்று நாம் சொல்லியிருந்தோம். திமுக வேட்பாளர் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாட்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறார். அதே போல அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் பாமக என்று சொல்லியிருந்தோம். பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார். நாம் தமிழர் பதினைந்தாயிரம் என்று சொல்லியிருந்தோம். பத்தாயிரத்தி அறுநூறு ஓட்டுகளை நாம் தமிழர் வேட்பாளர் வாங்கியிருக்கிறார். இதை ஒப்பிட்டு காட்ட வேண்டியது நமது கடமை. இதில் இன்னொரு முக்கியமான டிபேட்டு, இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்த பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தது. அப்படிப்பட்ட நிலையில் அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு என்ற கேள்வியும் விவாதமும் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சார களத்திலேயே எழுந்தது. அப்போது அமைச்சர்கள் ஏவா வேலு உள்ளிட்ட அமைச்சர்கள் அங்கே விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியிலே தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது திமுக ஒரு திராவிட கட்சி, அதிமுக ஒரு திராவிட கட்சி, ஒரு திராவிட கட்சி தேர்தல் களத்தில் நிற்கவில்லை என்ற சூழலில் அந்த திராவிட கட்சியின் ஓட்டுகள் இன்னொரு திராவிட கட்சியான, அதாவது அதிமுகவின் ஓட்டுகள் திமுகவுக்குத்தான் வரும் என்று அமைச்சர் ஏவா வேலு குறிப்பிட்டார். அதையே மற்றும் பல அமைச்சர்களும் தேர்தல் களத்தில் கூறினார்கள். ஆனால் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ஜெயலலிதாவுடைய படத்தை தனது தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தினார். அதிமுகவினர் எங்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்று ஓப்பன் அப்பீல் விட்டார், அதை வெளிப்படையான வேண்டுகோள் வைத்தார். அதே போல சீமானும் நான் வந்து அதிமுகவுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அதிமுக தொண்டர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்றெல்லாம் பேசினார். ஆனால் முடிவு என்ன என்று பார்க்கும்போது இதுக்கு சில கணக்குகளை நாம் உதவிக்கு அழைக்க வேண்டியிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி விழுப்புரம் நாடாளுமன்ற அந்த தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் அப்போ அதிமுக போட்டியிட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் போட்டியிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக அறுபத்தைந்தாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து வாக்குகளை பெற்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு வாக்குகள், திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தைந்தாயிரம் ஓட்டுகள் வாங்கிய அதிமுக இன்று களத்தில் இல்லை, இடைத்தேர்தல் களத்தில் இல்லை. அப்போ அந்த அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் அங்கே வாங்கியிருக்கிறது. அந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் பாமகவுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஏனென்றால் அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி பெரிய வலிமையோடு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை பெரிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த நிலையில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த தேர்தலில் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி ஜூலை பத்தாம் தேதி நடந்த தேர்தலில் ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த தேர்தலில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள் வாங்கிய திமுக கூட்டணி, அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்போது திமுக வேட்பாளர் இப்போது விக்கிரவாண்டியில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார். அப்போ அறுபத்தைந்தாயிரத்தில் ஏன்னா அன்று பதிவான வாக்குப்பதிவு சதவீதத்தை விட இப்போது பதிவானது அதிகம், அதான் உண்மை. இந்த நிலையில் அதிமுகவுடைய ஓட்டுகள் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்குத்தான் வந்திருக்கின்றன. அது போக மீதி இருப்பதில் கொஞ்சம்தான் நாம் தமிழர் கட்சி நான்காயிரம் ஓட்டுகள் அதிகமாக வாங்கியிருக்கு இந்த ரெண்டு மாத இடைவெளியில், ஏப்ரல் மே ஜூன் இந்த இரண்டு மூன்று மாத இடைவெளியில் நாம் தமிழர் எட்டாயிரம் ஓட்டுகளிலிருந்து பத்தாயிரத்தி அறுநூறு வாங்கியிருக்கிறது. இப்படி பார்த்தால் அதிமுகவின் ஓட்டுகள் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் சென்று சேர்ந்திருக்கின்றன என்பது ஒரு இந்த கணக்கு சார்ந்த ஒரு கணிப்பாக இருக்கிறது. தேர்தல் களத்தில் வேலை செய்தவர்களும் அப்படித்தான் சொல்கிறார்கள். அதிமுக தேர்தலில் போட்டியிடாததன் மூலம், அப்படி ஒருவேளை அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாம் இடத்துக்கு சென்றிருக்கும். ஆனால் அதிமுக போட்டியிடாததால் அதனுடைய பெரும்பாலான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சென்று சேர்ந்திருக்கின்றன என்பதுதான் விக்கிரவாண்டி தேர்தலின் அப்சர்வேஷனாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் வெற்றியை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சொல்லும்போது ஒவ்வொரு ஓட்டுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். இது பணத்தின் வெற்றி, இது சேலையின் வெற்றி, இது தங்க மூக்குத்தியின் வெற்றி என்று அடுக்கிக் கொண்டே போகிறார். அதே போல நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா இதுக்கு பேசாமல் ஏலம் விட்டுடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் தேர்தல் ஜனநாயக ரீதியிலே நடைபெற்றிருக்கிறது. இதிலே இந்த முடிவுகள் மூலம் திமுக கூட்டணி இன்னமும் ரொம்ப உறுதியாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தும், எதிர்கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அல்லது அதிமுகவில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதும் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் அடிப்படையிலான அரசியல் விளைவுகளாக இருக்கக்கூடும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக கடந்த மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கான காரணம் என்பது குறித்து அவர்கள் தொடர்ந்து ஆலோசனையிலும் ஆய்விலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் ஜூலை பன்னெண்டாம் தேதி ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும், ஏன் இப்போது மிகவும் திமுகவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை நாம் கூட்டணியில் சேர்த்து கொள்ள வேண்டும். சீமான் வந்து நான் ஆரம்பத்திலேருந்தே தனித்து தான் நிற்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் விஜயும் வர்றாரு. அதனால திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் நாம் தமிழர் கட்சியை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற குரல்களும் ஒலித்திருக்கின்றன. அதற்கு எடப்பாடி பழனிசாமி நேரடியாக எந்த பதிலும் கூறவில்லை. கடந்த ஒரு வாரத்தில் இன்னொரு விஷயமும் அதிமுகவில் தொடர்ந்து பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது சேலம் நெடுஞ்சாலை நகரில் அமைந்திருக்கிற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் முக்கியமான மூத்த முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் ஒரு ஆலோசனை கூட்டத்தை எடப்பாடி அவர்களோடு நடத்திய போது, அதாவது அடுத்த கட்ட நிர்வாக மாற்றங்கள் பற்றியெல்லாம் ஆலோசித்த போது ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொண்டால் என்ன என்பது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது என்பதுதான் அந்த பரபரப்பான விவாதம். சசிகலாவையோ டிடிவி தினகரனையோ எடப்பாடி முற்று முழுதாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவரது வெளிப்படையான பேச்சுகளிலிருந்தே நாம் அறிகிறோம். அதே நேரம் ஓபிஎஸ் மிக சமீபத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஒன்றிணைய நான் எவ்வித தியாகத்துக்கும் தயார் என்று தொடர்ந்து சொல்லி வருகிறார். இந்த விஷயத்தை குறிப்பிட்ட சில முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியிடம் அவர் வந்து அதிமுகவில் இணைத்து கொண்டால் போதும் என்ற அளவில் ஓபிஎஸ் பகிரங்கமாக வேண்டுகோள் வைத்து வருகிறார். நம்மில் சிலரிடமும் இது பற்றி அவர் வேறு வேறு நபர்கள் மூலம் பேசி வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தென் தமிழ்நாட்டில் நம்மை நிலைப்படுத்தி நம்மை உறுதிப்படுத்தி கொள்வதற்கு வலுப்படுத்தி கொள்வதற்கு ஏன் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அழைத்து கொண்டால் என்ன? அவர் வந்து அவருக்கு ஏற்கனவே அவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் இப்போது அதெல்லாம் முற்றிலுமாக மாறிவிட்டது. அதனால அவருக்கு வந்து நாம் ஏதாவது ஒரு கௌரவமான ஒரு பதவியை கொடுத்து, ஒரு அவைத்தலைவர் போன்ற ஏதாவது ஒரு பதவியை கொடுத்து அவரை வைத்துக் கொள்ளலாமே என்ற ஒரு ஆலோசனையும் அந்த கூட்டத்தில் நடைபெற்றது என்று சொல்கிறார்கள். இது பற்றி தான் நாம் அதிமுக வட்டாரத்தில் கேட்டபோது இந்த ஆலோசனை வெளிப்படையாகவே நடக்குது, ஏன்னா அவர் எந்த தியாகத்துக்கும் தயார் என்று ஓபிஎஸ் சொன்னார் என்றால் அவர் வந்து நான் வந்து எனக்கு வந்து அதிமுகவில் எந்த முக்கியமான பதவியும் வேண்டாம், அதிமுகவுக்குள் நான் இருந்தால் போதும் என்பதை தான் அவர் வேறு வேறு வார்த்தைகளில் வெளிப்படையாக பத்திரிகையாளர்கள் வழியாக ஓபிஎஸ் சொல்லி வருகிறார் என்று ஒரு தரப்பு அதிமுகவுக்கு உள்ளே இருந்து எடப்பாடியிடம் இது பற்றி விவாதித்திருக்கிறார்கள் என்ற தகவலும் கிடைக்கிறது. இந்த நிலையில் அவங்களோட இன்னொரு முக்கியமான அவங்க வாதம் என்னன்னா, அதாவது இங்கே வந்து அதிமுக தலைமை அலுவலகத்திலே நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்திலே நாம் தமிழர் கட்சியை அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரலாம் என்று சில நிர்வாகிகள் எடப்பாடியிடம் வேண்டுகோள் வைத்தார்கள் அல்லவா? இது ஒரு பக்கம். அங்க சேலத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட இன்னொரு விஷயம், நம்ம வந்து சீமானையே, அதாவது ஏற்கனவே அம்மாவை பற்றி, அதாவது ஜெயலலிதாவை பற்றி மிக கடுமையாக மேடைகளிலே விமர்சித்த சீமானையே நம்ம கூட்டணிக்கு அழைத்து வருவதற்கு தயாராக இருக்கிறோம். அவருக்கு வந்து அவங்க வந்து நாற்பத்தோரு தொகுதிகள் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. இப்படி சீமானோடையே நாம் பேசும்போது ஓபிஎஸோட பேசி அவரை இன்டெக்ட் பண்ணிட்டா என்ன, அவரை நாம் உள்ளிழுத்து கொண்டால் என்ன, இந்த பிஜேபி கிஜேபி அதெல்லாம் தொடர்ந்து நம்மள்கிட்ட வந்து அது மாதிரி இப்போ திருப்பி வாலாட்ட முடியாதுல்ல என்ற கருத்தும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது என்ன அது புதுசாக இருக்குது, நாம் தமிழருக்கு நாற்பத்தோரு தொகுதியா என்று நாம் நான் கேட்டபோது அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் இடையிலே தேர்தல் பேச்சுவார்த்தை ஆரம்பித்து விட்டது என்கிறார்கள். அதாவது இதிலே நாம் தமிழர் கட்சி எங்களுக்கு நாற்பத்தோரு இடங்கள் வேண்டும் என்று எடுத்த எடுப்பில் அவர்கள் சொன்னதாகவும், அது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஆரம்பகட்ட மிக ஆரம்பகட்ட டிமாண்ட். இதை வந்து இன்னும் பல மாதங்கள் இந்த பேச்சுவார்த்தை நீடிக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியோடு அதிமுக வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து விட்டது என்ற ஒரு முக்கியமான குறிப்பு அந்த எடப்பாடி வீட்டில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சீமானையே நம்ம கூட்டணிக்கு கூப்பிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது, அந்த எண்ணத்துக்கு வந்துவிட்ட போது ஏன் ஓபிஎஸ்ஸை உள்ளுக்குள்ளே நாம் அழைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கேள்வி எடப்பாடியின் நெடுஞ்சாலை நகர் வீட்டு சுவர்களுக்குள் எதிரொலித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதோட விளைவுகள், அதாவது சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியவர்கள் பற்றி எந்த உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் ஓபிஎஸ்ஐ அடிப்படையாக வைத்து ஓபிஎஸ் அவருடைய தீவிர ஆதரவாளரான வைத்திலிங்கம் உள்ளிட்டவர்களை மீண்டும் அதிமுகவுள் கொண்டு வருவது பற்றியான அந்த இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து வருகிறது என்பதுதான் அதிமுகவிலிருந்து கிடைக்கக்கூடிய அப்டேட்டாக இருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.